கோரளைப்பற்று சவுத்துக்குள்ளான்னு இருக்குது. ஏன்னா அவர் சேர்மன் இருக்கக்குள்ள கதைக்க வேண்டியது என்ற கடமைன்றதால இந்த பிரதேசத்துல நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு கோரளைப்பற்றிலிருந்து தான் இந்த கோரளைப்பற்று சவுத் பிரதேச சபை பிரதேச செயலகம் வந்து பிரிஞ்சு வந்திருக்கான். எங்க இந்த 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 அஞ்சு ஜிஎன் டிவிஷனை பற்றி டெம்பரரி அங்கே வானச்சு அங்கே இதெல்லாம் என்ன கதைன்னு எனக்கு தெரியல. ஓட்டமாவடி மேற்கு பிரதேச சபையில் இந்த அஞ்சு ஜிஎன் டிவிஷனும் இருக்கவும் இல்லை, அங்கே சம்பளம் வாங்கவும் இல்லை, எந்த ஜிஎஸும் ஒன்றும் செய்யவில்லை. என்னட்ட எல்லா ஆதரவும் இருக்கு, முழு டாக்குமெண்ட்ஸ் மண்டையிலிருந்து இந்த ஒரு ஃபைல் பிரிண்ட் பண்ணி வச்சிருக்கேன். அதால நாங்கள் எல்லாரும் இன முரண்பாடு இல்லாமல் தமிழ் முஸ்லீம் மக்கள் எல்லாரும் ஒற்றுமையாக வாழணும், விவசாய நிலங்களுக்கு இல்லாமல். ஒரு கடிதத்தை பார்த்தோம், கல்குடா ஜமியத்துல் உலாமா சபைன்னு சொல்லி ஊர்பட்ட எங்களுக்கு இவ்வளவு நிலத்துக்குள்ளான் சுருங்கி இருக்கிறோம், நாங்கள் இவ்வளவு குறுகிய நிலத்துக்குள்ள இருநூற்றி நாற்பது சதுரடிக்குள்ளாம் இருக்கிறோம்னு சொன்னால் இங்கே எண்பத்தையாயிரம் ஏக்கர் வயல் காணி எங்கட முஸ்லீம் சகோதரருக்கு நாங்கள் அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா செஞ்சு கொண்டிருக்கோம். அப்போ அதெல்லாம் இந்த இருநூற்றி நாற்பது சதுரடிக்குள்ள இல்லையான்றது ஒரு கேள்வி. எனவே இது ஒரு இன மத பிரச்சனை அடுக்காமலுக்கு எங்கட கோரளைப்பற்று தெற்கு பிரதேச சப செயலகமானது பதினெட்டு கிராம சேவர் பிரிவுகளுக்குள்ள ஓட்டமாவடியிலிருந்து எந்த பிரதேச செயலகம் கிராம சேவர் பிரிவும் பிரிஞ்சு வரல. எல்லாம் நாங்கள் கோரளைப்பற்றிலிருந்து தான் பிரிஞ்சு வந்திருக்கோம். ஆதாரம் வேணுமெண்டா ஜிஎஸ் மாருக்கு சலரி கொடுத்த டீட்டெயில இருந்து அன்னைக்கு முழுதும் என்னட்ட இருக்குது. எனவே இந்த விஷயத்துல நாங்கள் ஆல்ரெடி இப்போ மூன்று வருஷத்துக்கு முந்தி பன்னம்பல ஆணைக்குழு வரைக்குள்ள இதே இடத்துல ராஜ்பாபு சார் இருக்கக்குள்ள எல்லா அந்த அஞ்சு கிராம சேவர் பிரிவுகளும் ஒன்றா சேர்ந்து நாங்கள் இனம், மொழி, கலாச்சாரம், மதம் ரீதியாக ஒன்றோடொன்று பின்னி பிணைந்தவர் என்ற அடிப்படையில் நாங்கள் இந்த பிரதேச செயலகத்தில் இருக்க போறோம்னு சொல்லி முடிவெடுத்து அன்னைக்கு எல்லாம் அனுப்பி வைக்கப்பட்டாச்சு. எனவே நாங்கள் மற்ற ஆக்களை மாதிரி ஆர்ப்பாட்டம் பண்ணி இது செஞ்சு எங்கள் ஒரு இனமுரண்பாடுகளையும் அதையும் வளர்க்க விரும்பல. நாங்கள் எல்லாரும் ஒற்றுமையாக இயங்கணும். அதே சமயம் இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு காணணும். அவங்க மட்டும் கதைச்சிட்டு இருக்கிறாங்க, நாங்கள் கதைக்கிறாங்கன்னா நாங்கள் பேசாமல் இல்லை, நாங்கள் சகல உறுத்துகளோட ஆதாரங்களோடையும் இருக்கிறோம். எனவே எங்களோட இதில் இப்போ கணக்கு பேர் வந்திருக்காங்க, அது சம்மந்தமாக எல்லாரும் அவங்க அவங்களோட ஆதங்கங்களை கதைப்பாங்க. நாங்களும் மகஜர்கள் கொண்டு வந்திருக்கிறோம், எங்களோட மகஜர்களையும் ஏற்றுக்கொள்ளணும். இது சம்பந்தமாக அரசாங்கம் ஒரு தீர்க்கமான முடிவெடுக்கணும். அதாவது பாகர வடக்கு பிரதேச செயலகத்துக்குள்ள இருக்கிற ரெண்டு ஜிஎன் டிவிஷனை தற்காலிகமா யுத்த காலத்துல அங்க போய் வரையிலாண்டதுக்கு இணைச்ச கூடி விட்டு கொடுக்காம இருக்கிறாங்க. ஓட்டமாவடி மத்தி, அதாவது தியாவட்டமால இருக்கிற பிரதேச செயலகம் அவங்க பார்த்தா கீழே போடைகளை எப்போ பார்த்தாலும் வாழைச்சேனை வாழைச்சேனை ஆல்ரெடி வாழைச்சேனைக்கு ஒரு பிரதேச செயலகம் இருக்கு. அது எப்படி வாழைச்சேனைக்கு ரெண்டு பிரதேச செயலகம் இருக்குன்னே தெரியாது. மற்றது இங்கே சில லெட்டர்களை பார்க்கக்குள்ள எங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆயிருக்கு. கல்குடா ஜமியத்துள்ள மசபண்டு கல்குடான்னு சொன்னா சார் ஏன் ஓட்டமாடி என்று போட்டா என்ன, கல்குடா ஃபுல்லாக நாங்கள் எல்லாரும் தான் இருக்கிறோம். அப்படி சில முரண்பாடுகள் இருக்கு. இந்த முரண்பாடுகள் வராமல் இந்த அரசாங்கத்திற காலத்துக்குள்ள நாங்களும் முஸ்லீம்களும் ஒன்றா வாழணும். இன்றைக்கு எங்கட இந்த இந்த நில புல காட்டு பிரதேசத்துக்குள்ள எல்லாம் இஸ்லாமிய சகோதரர்கள் தான் வராங்க. நாங்கள் கதைக்கிறோம், பேசுகிறோம், எந்த வித சண்டையும் இல்லை, சச்சரவும் இல்லை. ஆனால் இது ஓட்டமாவடியில் இது ஆரம்பிக்கிற ஒரு விஷ் இஷ்யூ வந்து தமிழ் முஸ்லிம் பிரச்சனையை இதுகளுக்குள்ள உருவாக்கி விட்டுருமோன்ற ஒரு பயமும் எங்களுக்கு இருக்குது. எனவே இதை சிறந்த முறையில் கையாளணும். எங்களோட பிரதேசங்களில் நாங்கள் இருக்கிற மாதிரி ஒற்றுமையாக இருக்கிறோம். இதை எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் கெசட் பண்ணி தரணும்ன்றதை கேட்டுக்கொள்கிறேன்.
இதுவும் இருந்தது. கோரளைப்பற்று பேஸ் பண்ணி தான் கோரளைப்பற்று தெற்கு, கோரளைப்பற்று வடக்கு, கோரளைப்பற்று மேற்கு, கோரளைப்பற்று மத்திய எல்லாம் இருந்தது. ஆக அடிப்படையில முன்னைய காலத்துல வாழைச்சேனைய கோரளைப்பற்று பேஸ் பண்ணி இருந்தது. இப்ப கடந்த காலங்கள்ல சில நேரங்கள்ல சேவை வழங்குவதற்காகத்தான் ஒரு வசதிக்காக சில இடங்கள்ல பக்கத்துல பக்கத்துல இருந்த பிரதேச சபைகளோ பிரதேச செயலகங்களோ வழங்கியிருந்தன. ஏறாவூர்பேட்டை பொறுத்தளவில் மங்களகாம என்ன நடந்ததுன்னா யுத்த காலத்துல உகன பிரதேச சபையால சேவை வழங்கப்பட்ட இடமா இருந்தது. ஆனா யுத்தம் முடிய அல்லது யுத்தம் மௌனிக்கப்பட்ட பின்பு அந்த பகுதிகள் எல்லாம் ஏறாவூர் பற்று பிரதேச செயலக பகுதிகளோடு இணைக்கப்பட்டது. வந்து ஏறாவூர் நாலு அஞ்சும் இப்படித்தான் இருந்தது. ஆஹ் ஏனென்றால் சேவை வழங்குற விடயங்களா இருந்தாலும் அது ஏறாவூர் பற்றுக்குரிய பிரதேசங்கள். சில நேரம் பிரதேச சபை வந்து வசதிக்காக அல்ல நகர சபை சேவைகளை வழங்கியிருந்தாலும் கூட அடிப்படையாக ஆரம்ப காலங்கள்ல அந்த கோரளைப்பற்றுக்கு இருந்தது. பிரிபடக்குள்ள அது கோரளைப்பற்று தெற்குக்குரிய பிரதேசமாக தான் இருந்தது. இதுல உண்மையாகவே இன முறுகல்களை அல்லது இன விடயங்களை உருவாக்காம எப்படியான நிலங்கள் அந்த கோரளைப்பற்றிலிருந்து கோரளைப்பற்று தெற்குக்கு வழங்கப்பட்டதோ இப்ப அதுல சேவை வழங்குதலா இருக்குதோ அது தொடர்ச்சியாக கொண்டு செல்லப்படணும் என்றதான் எங்களோட விருப்பமா இருக்குது. வந்து உண்மையா கோரளைப்பற்று தெற்கு அந்த பிரதேச எல்லாம் கெசட் பண்ற விடயத்திலையும் கூட அதுதான் முன்வைக்கப்பட்டிருக்குது. வந்து அந்த விடயத்தை இங்கே அமல்படுத்துறதுல நெருக்கடிகள் வந்து இருக்க இயலாது. வந்து அதை ஓட்டமாவடியோட சேர்க்கிறன்றதையும் உண்மையாக ஏற்றுக்கொள்ளப்பட முடியாது. ஏனென்றால் அது பிரதேச சபை ரீதியாக சேவை தற்காலிக சேவை வழங்குவதற்காக இருக்கப்பட்ட விடயங்களை நிரந்தரமாக சேர்த்துக்கொள்றதுக்கு உண்மையாக இந்த இடத்துல அதை நாங்க அனுமதிக்க முடியாதுன்றது என்ற நிலப்பாடு. ஆனா இதுல இனம் சார்ந்த ஒரு முருகல்களையோ அல்லது முஸ்லிம் தமிழ் மக்கள் என்ற விடயங்களையோ முன்வைக்க தேவையில்லை. இது அந்த பிரதேச சபைக்குரிய அதிகார எல்லைக்குட்பட்ட விடயங்கள் எவ்வாறு கோரளை பற்றில் இருந்ததோ அது கோரளை பற்றி தெற்குக்கு வழங்கப்படணும் என்ற விடயத்தை நாம கருத்தில் கொண்டு வர மொழிய இது முஸ்லிம் தமிழ் என்ற விடயங்களை கொல்லப்படாம அந்த அதிகார பிரதேச எல்லையாக கருதப்பட்டால் இதுல பிரச்சனை இருக்காது. வந்து உண்மையாக கடந்த காலங்களில் பல்வேறு இடங்கள்ல யுத்த சூழ்நிலையில வடகிழக்குல வந்து அந்த பாதைகள் சீரமைக்கப்படாம அல்லது என்ன கட்டுப்பாட்டு வலயங்கள் வித்தியாசமாக இருந்ததால பக்கத்தில் இருந்த வலயங்களால அல்லது பிரதேசங்களால சேவை வழங்கப்பட்ட காரணத்துக்காக அந்த சேவை வழங்கிய சபைகள் வந்து அதை உரிமையாக கொண்டாட இயலாதுன்றதும் ரெண்டு நிலப்பாடாக இருக்குது. வந்து மிக தெளிவாக ஆறுதலாக நாங்கள் இன முறுகல் இல்லாமல் இதை முடிவெடுத்து அந்த கிரான் தெற்கு பிரதேச செயலகத்துக்குரிய கிராம சேவை அலுவலகங்களாகத்தான் தொடர்ந்து செல்லணும். அந்த விடயம்தான் இந்த முறை கெசட் பண்ணுவதற்காக நடைமுறைப்படுத்தப்பட்டு ஒரு தற்காலிக எதிர்ப்பு காரணமாக பின்போடப்பட்டாலும் அதுல நாங்க உறுதியா இருக்கிறோம் வந்து அது கிரான் தெற்கு பிரதேச செயலகத்துக்கு வர வேண்டிய கிராம பிரிவுகள், அதுல எந்த விதமான மாற்று மாற்று கருத்தும் இல்லை. ஏனென்றால் அது இப்ப இப்பவும் கிரான் தெற்கு பிரதேச செயலகம் தான் இருக்குது. ஆனா பிரதேச சபையால வந்து சேவை வழங்கு நிலையங்கள், பிரதேச சபை சேவை அது வந்து என்னன்னா நீங்க பாத்தீங்கன்னா சென்சஸ் வந்து சென்சஸ் வந்து வட்டாரங்கள் அந்த பிரதேச செயலகங்களை அடிப்படையாக கொண்டது. நிர்வாக எல்லைகள் வந்து பிரதேச செயலகங்களை அடிப்படையாக கொண்டது. இப்ப சுகாதார வைத்திய அதிகாரி அலுவலகமும் பிரதேச செயலக வைத்திய அதிகாரி அலுவலகத்தை எல்லையாக கொண்டுதான் செயல்முறையை வழங்கும். ஆனா இப்ப கல்வி திணைக்களத்தை பாத்தீங்கன்னா சில இடங்கள்ல அவங்க நிர்வாக வசதிகளுக்காக தற்காலிக சேவை வழங்கும். இப்ப உகன வந்து மங்களகம வந்து ஏறாவூர் பற்றுக்கு இருந்தாலும் உகன கல்வி வலயம் பிரதேச அந்த கல்வி சேவை வழங்கு நிலையமா இருக்கு, போட்டோ போட் சேவை வழங்கு நிலையமா இருக்கு, மின்சார சேவை சேவை வழங்குமா இருக்கு. அதற்காக அது வந்து உகன பிரதேசத்துக்கு சொந்தமான நிலப்பரப்பு இல்லை வந்து இப்ப நில இது அது பிரதேச செயலகம் எதுவோ அதுக்குரிய சொந்தமாகத்தான் கருதப்பட வேண்டும் என்றதை நாங்க உறுதியா இருந்தா சரி. அதுல நாங்க பெரிய அந்த என்ன தயக்கம் கொள்ள தேவையில்லை. அது ஒரு நிர்வாக ரீதியான கிரான் தெற்கு பிரதேச செயலகத்துக்குரிய நிர்வாக அலகாக நாங்க கருத்தில் எடுப்போம்.
ரைட், அதை நாங்க ஏற்றுக்கொள்வோம் சார். இவங்க பிரதேச சபைகள் பிரிக்கிற நேரங்கள்ல அப்படியான ஒரு கருத்தை ஏற்றுக்கொள்ள இயலாது.
என்னென்ன சார் டாக்டர், அதில் ஓட்டமாவடியில்.
வரக்குள்ள உண்மையிலே வந்து இப்ப சனம் குடியிருக்கிற நிலப்பரப்புன்றது வேற, மாவட்டத்துல மற்ற நிலப்பரப்புகள்ன்றது வேற. உண்மையில நீங்க மாவட்டத்துல எடுத்தா இப்ப நீங்க சொன்னீங்க அந்த எட்டு விதமான நிலப்பரப்புன்னு, அப்படித்தான் எல்லா இடங்கள்லையும் இந்த எழுவான்கரையில் இருக்குது. வயல் நிலங்கள் தான் பாரிய அளவில் இருக்கு. அது ரெண்டு தமிழ் முஸ்லிம் இனங்களுக்கு பாரிய அளவு வயல் நிலங்கள் இருக்கு. அதை நாங்க இந்த குடியிருப்பு நிலத்துக்குள்ள சேர்த்துக் கொள்றோம். ரெண்டாவது பாத்தீங்கன்னா மாவட்டத்துல வன இலாக்காக்கு இருக்கு, இருபதாயிரம் எத்தனை எத்தனை ஆயிரம் ஏக்கர் எனக்கு சரியா தெரியாது. மகாவலி அத்தாரிட்டிக்கு இருக்குது வந்து இருக்கு, வன ஜீவராசிகளுக்கு இருக்குது வந்து, கடற்கரையோர கடற்கரை சூழ அந்த திணைக்களங்களுக்கு இருக்குது. இப்படி பாரிய அளவு நிலப்பகுதிகள் வந்து அது அந்தந்த பிரதேச செயலக பகுதிக்குள்ள இருந்தாலும் அவங்களோட இதுக்குள்ள இல்ல வந்து அந்தந்த திணைக்களங்கள். அதை நாங்க உண்மையா இருக்கிறோம். ஏனென்றால் மாகாண சபைக்கு காணி அதிகாரம் வந்து அது மத்திய அரசாங்கத்திலிருந்து வரணும்னு சொல்லி அப்படியான நிலைமையும் இல்லை. இப்ப சனங்கள் குடியிருக்கிற நிலங்கள் எடுத்துக்கொண்டா தமிழாக்கள் குடியிருக்கிற நிலமும் மிக அந்த அளவு பெரிய அளவு இல்லை. அது பிரதேச செயலகங்களுக்கு நிர்வாக ரீதியா இருக்கிற நிலங்களாகத்தான் நாங்க பார்க்கணும் ஒழிய இதுல தமிழ் முஸ்லிம் மக்கள் அந்த அடிப்படையில குறுகிய நிலப்பரப்புகள் இருக்கிறார்கள் என்று சொல்லி நாம பார்க்க தேவையில்லை. ஏன் தமிழ் மக்களுக்கு இப்ப நினைச்ச மாதிரி மகா மேய்ச்சல் தரை ஒன்றை எடுத்துக்கொள்ளக்கூடிய சூழ்நிலை இல்லை. இதுல வந்து அது அரசியல் அமைப்பில் இருக்கிற நிகழ்ச்சி திட்டம் வந்து அதுக்காக சொல்லலாம். ஏறாவூர்பற்றில் இருக்கிற நிலம் முழுக்க, கோரளை பற்றி தெற்கில் இருக்கிற நிலம் முழுக்க தமிழ் மக்களுக்கு குறித்தான நிலம் இங்கே ஒரு நெருக்கடியான சூழல் இருக்குது வந்து மத்திய அரசில் இருக்கிற அதிகார சபைகளும் திணைக்களங்களும் அந்த நிலங்களை தங்கள் அதிகாரங்களுக்குள்ள வச்சு கொண்டிருக்கு. அப்ப நாம அதை தெளிவா புரிஞ்சு கொள்ளணும். மறதி இப்ப முஸ்லீம் மக்கள் இருக்கிற பிரதேச செயலகங்களுக்கு அப்பாலையும் தமிழ் பிரதேச செயலகங்கள் அல்லது தமிழ் மக்கள் இருக்கிற பிரதேசங்களும் முஸ்லிம் மக்கள் வாழ்றாங்க. வந்து ஐயங்கேணி அந்த பிரதேசங்கள்லாம் வாழ்றாங்க. அந்த இடங்கள்லாம் அந்த நிலம் அவங்களுக்கு இருக்குது. வந்து அப்ப நாங்க அந்த பிரதேச செயலகங்களுக்கு இருக்கிற நிலங்களை மட்டும் வச்சு அவங்களுக்கு குறை குறுகிய நிலம் என்ற கருத்தை முன்வைக்காம இதுல நிர்வாக ரீதியாக பிரதேச செயலகங்களுக்கு இந்தந்த இதுகள் பாரம்பரியமாக இருந்திருக்கிறது என்றும் இடைக்காலங்கள்ல அந்த யுத்த சூழ்நிலைகள்ல தற்காலிகமாக சேவை வழங்குகிற விடயங்களாக அருகில் இருக்கிற பிரதேச சபைகள் இருந்திருந்தா அது ஒரு பூர்வீகமான விஷயமும் கொள்ளப்படக்கூடாது. இதற்கு அப்பால இந்த விடயங்கள்ல கோரளை பற்றி தெற்கு பிரிக்கப்பட்ட அந்த நேரம் அந்த பிரதேசங்கள் கோரளை பற்றிலிருந்து கோரளை பற்றி தெற்குக்கு வழங்கப்படணும் என்றதை நாங்கள் ஒரு உறுதியான முடிவாக எடுக்கணும். இதுல நாம இன ரீதியாக சிந்திக்காம பிரதேச நிர்வாக ரீதியாக அந்த நிலங்கள் அந்த பிரதேச செயலாளருக்கு உரித்தானது என்றதை எடுத்தா இதுல இந்த நெருக்கடியான சூழ்நிலைகள் வராது.
அதையடுத்து நாற்பத்தாறு கிராம சேவகர் பிரிவுகளுடன் கோரளைப்பற்று வாழைச்சேனை உதவி அரசாங்க அதிபர் பிரிவு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு வரை இயங்கி வந்தது. நாட்டின் யுத்த நிலை காரணமாக கோரளைப்பற்று வாழைச்சேனை பிரதேச உதவி அரசாங்க அதிபர் அலுவலகத்தில் கடமை புரிந்த முஸ்லிம் ஊழியர்கள் கடமைக்கு தமிழ் பகுதிகளுக்கு வருவதற்கும் தமிழ் ஊழியர்கள் முஸ்லிம் பகுதிகளுக்கு செல்வதற்கு ஊர்காவல் படையின் உடன் இராணுவத்தினரிலிருந்து இணங்கியவை தடையாக இருந்தமையால் ஓட்டமாவடியில் ஒரு தனியான வீட்டில் முஸ்லிம் கிராம சேவை பிரிவுகள் பதினாறு இணைந்து ஒரு தற்காலிக அலுவலகத்தை அமைத்துக் கொண்டன. அதன் பின்னர் அந்த பதினாறு அலுவலக கிராம சேவையாளர் பிரிவுகளும் தனியாக பிரிந்து போவதற்காக கோரிக்கையை முன்வைத்து கோரளைப்பற்று வாழைச்சேனை உதவி அரசாங்க அதிபர் நில அளவை திணைக்களத்தின் உதவியுடன் ஒரு வரைபடத்தை வரைந்து பதினாறு பிரிவுகளையும் தனியாக பிரிப்பதற்காக கோரிக்கையை முன்வைத்திருந்தார்.
செல்வா நித்திர தூங்குறியோ? இல்லை, உங்களோட வீடியோ மேலே இருக்குது. ஆ, இப்போ சார், இப்போ சார், இப்போ சார். சரி. ஓ.
எனினும் அந்த கோரிக்கைகளை புறந்தள்ளி ஏற்கனவே அமலில் உள்ள கோரளை மேற்கு ஓட்டமாவடி, கோரளைப்பற்று வாழைச்சேனை ஆகிய இரண்டு கிராம சபைகளின் எல்லைகளை எல்லைகளாக கொண்டு இரண்டு பிரதேச செயலகங்கள் நாலாம் தேதி ஏழாம் மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு வர்த்தமானிப்படுத்தப்பட்டது. இந்த வர்த்தமானிப்படுத்தப்பட்ட வர்த்தமானியில் வர்த்தமானிப்படுத்தப்பட்ட பதினாலு கிராம சேவையாளர் பிரிவுகளில் ஒன்பது கிராம சேவையாளர் பிரிவு மட்டுமே ஓட்டமாவடி மேற்கு கோரளைப்பற்றுடன் இயங்கி வந்தது. ஏனைய முப்பத்தி ஏழு கிராம சேவையாளர் பிரிவுகளும் வாழைச்சேனை கோரளைப்பற்று பிரதேச செயலகத்துடன் தான் இயங்கி வந்தது. அதன் பின்னர் ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டில் கோரளைப்பற்று தெற்கு கிரான் பிரதேச செயலகம் ஆரம்பிக்கப்பட்டவுடன் பதினெட்டு கிராம சேவையாளர் பிரிவுகள் இந்த இந்த செயலகத்திலே இயங்கத் தொடங்கின. இதிலே அந்த ஐந்து கிராம சேவையாளர் பிரிவுகளும் நேரடியாக வாழைச்சேனை பிரதேச செயலகத்தில் இருந்துதான் கிரான் பிரதேச செயலகத்துடன் இணைக்கப்பட்டதை தவிர அதற்கு முன்னர் அது வேறொரு எந்த பிரதேச செயலகத்துடனும் இணைக்கப்பட்டிருக்கவில்லை. ஆதலால் இந்த பிரதேச செயலகமானது ஓட்டமாவடியிலிருந்து பிரித்தெடுக்கப்பட்ட என்ற தவறான கருத்துக்களை மக்களிடையே பரப்பி இனமோதல்களை ஏற்படுத்துவது வேதனைக்குரிய விடயம். ஆகையால் உண்மை நிலையை அனைவரும் புரிந்து செயற்படுவது நல்லதென்று நினைக்கின்றேன். இந்த பதினான்கு கிராம சேவையாளர் பிரிவுகளில் ஒன்பது முஸ்லிம் கிராம சேவையாளர் பிரிவுகள் மட்டும் ஓட்டமாவடியுடன் கசட் பண்ணப்பட்டதை அடுத்து மீதமுள்ள ஏழு கிராம சேவையாளர் பிரிவுகளும் யோசித்தார்கள், தங்களுக்கென்று ஒரு தனியான பிரதேச செயலகத்தை கோருவோம் என்று. அந்த அடிப்படையில் அவர்கள் தனியான பிரதேச செயலகம் ஒன்றை கோரினார்கள். இதற்கு வாய்ப்பாக அவர்களிடம் இருந்தது ஏழு கிராம சேவையாளர் பிரிவுகள். ஓட்டமாவடியிலிருந்து இயங்கிய ஒன்பது கிராம சேவையாளர் பிரிவில் தியாவட்டவான் இருநூற்றி பத்து சி என்ற கிராம சேவையாளர் பிரிவை இணைத்துக் கொண்டால் ஜெயந்தியாயர் ரிஜிதன்னை என்கின்ற இருநூற்றி பதினொன்று பி என்கின்ற கோரளைப்பற்று வடக்கு வாகரை கிராம சேவையாளர் பிரிவுகளை இணைத்துக் கொள்வதற்கு வசதியாக இருக்கும் என்பதற்காக தியாவட்டவான் கோரளைப்பற்று மத்தியிலே அலுவலகத்தை அமைத்து அதிலிருந்து அந்த இருநூற்றி பதினொன்று பி என்ற பிரதேச செயலகத்தை எடுத்து அதை இரண்டாக உடைத்து இருநூற்றி பதினொன்றை சென்று ஜெயந்தியா ரிஜிதன் என்ற இன்னொரு புதிய செயலகத்தை உருவாக்குவதோடு இருநூற்றி பதினொன்று ஜி என்கின்ற மாங்கேணி தெற்கு கிராம சேவையாளர் பிரிவை உடைத்து காரமுனை என்கின்ற இருநூற்றி பதினொன்று ஜி டூ என்கின்ற ஒரு சபையை உருவாக்கி பதினோரு சபைகளாக அமைத்துக் கொள்ளலாம் என்று ஒரு ஆசை கொண்டு இரண்டு சபைகளை பெறுவதற்கு முயற்சி மேற்கொண்டார்கள். அவர்கள் கேட்டது ஒரு சபை, ஒரு பிரதேச செயலகம். இரண்டு பிரதேச செயலகங்களை அமைப்பதற்கு பாகரையிலிருந்தும் கிராம சேவையாளர் பிரிவை எடுக்க வேண்டும், கிரானிலிருந்தும் எடுக்க வேண்டும், ஓட்டமாவடியிலிருந்தும் எடுக்க வேண்டும். போதாக்குறைக்கு வாழைச்சேனை பிரதேச செயலகத்திலிருந்து வைத்தியசாலை, வங்கிகள், புகையிரத நிலையம் உள்ள பகுதிகளையும் அடையாளப்படுத்தி நில அளவை திணைக்களத்தின் உதவியுடன் இவைகள் ஜீரோ அட்மினிஸ்ட்ரேஷன் என்று வரைபடத்தில் குறிப்பிடுகின்ற அளவுக்கு இந்த நிர்வாகத்தின் ஊழல்கள் சென்றிருக்கின்றன. இந்த அரசியல் செல்வாக்கு அரச நில வரைபடத்திலே சீரோ அட்மினிஸ்ட்ரேஷன் என்பதை சொல்ல வேண்டியவர்கள் நிர்வாக அதிகாரிகள். அந்த நிர்வாக அதிகாரிகளின் எந்த கலந்த ஆலோசனையும் இன்றி நில அளவை திணைக்களம் தன்னிச்சையாக அந்த பிரதேசங்களை சீரோ அட்மினிஸ்ட்ரேஷன் என்று இன்று வரை காட்சிப்படுத்துகின்றது எல்லா ஆவணங்களிலும். ஆகையினால் தமிழ் முஸ்லீம் என்ற பிரதேச வேறுபாடுகள் இன்றி நீங்கள் விரும்பிய பதினாறு சபைகளையும் அமைத்து ஒரு சபை அமைப்பதும் ஏனைய சபைகள் இன்னொரு சபையா செயலாமாக இயங்குவதும் எல்லோருக்கும் நன்மை பயக்கும். இந்த நிலத்தை பொறுத்தவரையில் மட்டக்களப்பு மாவட்டம் உள்ளாக முஸ்லிம்களுக்கும் தமிழர்களுக்கும் விவசாய நிலங்கள், பயிர் செய்ய நிலங்கள், மாடு வளர்ப்பு, காணி வளர்ப்பு, எல்லா சகல நிலங்களும் எல்லாருக்கும் பொதுவானது. சன அடர்த்தியை பொறுத்து காத்தான்குடி எடுத்துக்கொண்டால் மூன்று சதுர கிலோமீட்டர், ஏறாவூர் எடுத்துக்கொண்டால் ஆறு சதுர கிலோமீட்டர், முப்பத்தி நாலு சதுர கிலோமீட்டரும் மீதமுள்ள ஆறு சதுர கிலோமீட்டரும் சேர்ந்து ஒரு சபையை அமைப்பது மிக மிக பொருத்தமானது. மட்டக்களப்பு மாவட்டத்திலே கோரளை பற்றி மண்முனை நோர்த் வந்து நாற்பத்தெட்டு நாற்பத்தைந்து கிராம சேவையாளர் பிரிவுகளுடன் இயங்குகிறது. மண்முனை தெற்கு எருவில் நாற்பத்தி எட்டு கிராம சேவையாளர் பிரிவுகளுடன் இயங்குகிறது. ஏறாவூர் பற்று முப்பத்தொன்பது கிராம சேவையாளர் பிரிவுகளுடன் இயங்குகின்றது. சனத்தொகை அடிப்படையில் பார்த்தாலும் எழுபத்தையாயிரத்துக்கு மேற்பட்ட சனத்தொகையும் நகரத்திலே ஒரு லட்சத்தி இருபதனாயிரத்துக்கு மேற்பட்ட சனத்தொகையும் வகிக்கிறார்கள். கோரளை பற்று மத்தி பதினாறு கிராம சேவையாளர் பிரிவுகளிலும் எழுபத்தையாயிரம் சனத்தொகை இல்லவே இல்லை. பொய்யான தகவல்களை இங்கு பகிர்வதை தயவு செய்து தவிர்த்துக் கொள்ளுங்கள். ஓட்டமாவடியிலே இருபத்தொன்பதினாயிரம் சனத்தொகை, கோரளை பற்று மத்தியிலே ஒரு இருபத்தி நாலாயிரம் சனத்தொகைக்கு மேல் சனத்தொகை இல்லை. ஆகவே கூட்டி பார்க்கின்ற பொழுது ஒரு ஐம்பதனாயிரம் சனத்தொகை தாண்டாத சனத்தொகையை எழுபத்தாயிரத்துக்கு மேலாக பொறுப்பு வாய்ந்தவர்கள் கூறி வீண் குழப்பங்களை ஏற்படுத்தாது சகலரும் பேசி ஒற்றுமையான தீர்வு ஒன்றுக்கு வர வேண்டும் என்பதை கூறி எனக்கு கருத்துக்களை முடிக்கிறேன்.
பிரிவுகளாகத்தான் இந்த வடக்கு, தெற்கு, மேற்கு அப்படி என்று உருவாக்கப்பட்டிருக்கு. இதை எங்களால் புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் என்ற ரீதியில் எங்களோட நோக்கம் வந்து இந்த நாட்டின் இன முரண் முரண்பாடுகளை தோற்றுவிப்பது கிடையாது. இனவாதத்தை முற்றாக இந்த நாட்டிலே இல்லாமல் செய்து, அதே நேரம் ஊழல் மோசடிகளையும் இல்லாமல் செய்து சுமூகமான ஒரு சந்தோஷமான ஒரு நாடாகவும் செழிப்பான ஒரு நாடாகவும் மாற்றுவதுதான் எங்களோட பிரதானமான நோக்கம். அந்த அடிப்படையில் இரு சமூகங்களுக்கிடையேயான முரண்பாடுகளை தோற்றுவிக்காத விதமாக நாங்கள் இந்த பிரச்சனைக்கான நிச்சயமான ஒரு தீர்வினை நாங்கள் பெற்றுத் தருவோம். இது காணி சீர்திருத்த ஆணைக்குழுக்கு முன்னரேக அனுப்பப்பட்டிருப்பதாக கிடைக்கப்பட்டிருந்தது. ஆகவே நாங்களும் இது தொடர்பான விடயங்களை கலந்தாலோசித்து தொடர்பான தீர்க்கமான ஒரு சுதந்திரமான ஒரு நல்ல ஒரு முடிவினை நாங்கள் இந்த இரண்டு தமிழ் பேசும் மக்களுக்கிடையே ஒற்றுமையை கட்டியெழுப்பக்கூடியதான ஒரு முடிவுகளை நாங்கள் எட்டுவோம் என்று கூறிக்கொள்ள விரும்புகிறோம்.